இது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமின்னு கிடையாது. இப்போ இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் பர்க்கத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு தெய்வம் வரணும், ஒரு பர்க்கத் வரணும், ஒரு ரஹாத்தாக இருக்கணும். ரஹாத்னா நிம்மதியாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லான மைண்டாக இருக்கணும். வீட்டில் வந்து ஒரு பதட்டம் இருக்கக்கூடாது. வீட்டில் சாப்பாடு வெடிச்சோன்னே அது சுடு கஞ்சியாக இருந்தாலும் சரி, இல்லை அரிசி கலந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, அதை உடனே டிஸ்போஸ் பண்ண மாட்டாங்க, அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. கேட்டால் மாடு வரணும், மாடு வரதோ இல்லை சாயந்தரம் ஆகிடும், சூரியன் உதிர்ந்து மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் போய் அந்த நிம்மதியாக இருக்கலாம், வருமான செல்வம் பெருகும், வர காசு கையில் தங்கும், வீண் விரயம் வீண் செலவு ஆகாது. என்னால் உத்தரவாதம் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட். ஓலை வீடாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு வாசல் தான். ஃப்ளாட்டுக்கு தான் வாசல் கிடையாது, ஓலை வீட்டுக்கு கூட வாசல் இருக்குது.
ம்.
நாலு பக்கம் ஒரு ஒரு கொம்பில் ஒரு தார்பை கட்டினா கூட அதுக்கு ஒரு வாசல் இருக்குது, அதுவுமே ஒரு வீடு தான். வானத்தை மறைச்சி ஒரு பர்தா கட்டினா அதுவுமே ஒரு மறைப்பு தான், அதுக்கு பேர் வீடுன்னு சொல்லுவாங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் நீங்க வந்து நிறைய மகாலட்சுமி பத்தி பேசுவீங்க, அவங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்து சமுதாய மக்களுக்காக. அந்த வகையில இன்னைக்கு வந்து அதே மகாலட்சுமிக்கு பிடிக்காத வாசனை, இதை மகாலட்சுமிக்கு பிடிக்காத வாசனை அப்படின்னு எடுத்துக்கலாம், வீட்டுல தெய்வ சக்திகளுக்கு பிடிக்காத வாசனை அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ என்ன வாசனைகள் வீட்டுல வீசக்கூடாது?
நல்லா கேட்டீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னாம்மா, இது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமின்னு கிடையாது. இப்போ இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் பர்க்கத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு தெய்வம் வரணும், ஒரு பர்க்கத் வரணும், ஒரு ரஹாத்தாக இருக்கணும். ரஹாத்னா நிம்மதியாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லான மைண்டாக இருக்கணும். வீட்டில் வந்து ஒரு பதட்டம் இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, மன நிம்மதியாக இருக்கணும். வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு எப்படா வருவோன்னு தோன்ற மாதிரி நம்ம வீடு இருக்கணும்.
ம்.
ஏன்டா வீட்டுக்கு வருன்ற தோன்ற மாதிரி வீடு இருக்கக்கூடாது. இதுதான் சொல்ல வர்றது.
கண்டிப்பா
எங்கே இருந்தாலும் சரிப்பா, நம்ம வீட்டுக்கு போனால் பத்து நிமிஷம் உட்காந்தா நல்லா இருக்கும்டா அப்படின்ற மாதிரி நம்ம வீடை வச்சுக்கணும். அது யார் வச்சுக்கணும்னா அந்த வீட்டு பெண்கள் வச்சுக்கணும், கூட ஆம்பளைங்களும் ஒத்துழைக்கணும், சரிங்களா? ஆனால் அதே வந்து ஐயோ வீட்டுக்கு போனாலே நம்மளால் வெறும் டென்ஷன் ஆகிடும், மண்டை வலி வந்துடும், கரெக்டாக தூங்கும் போது வீட்டுக்கு வரணும், திருப்பி காலையில எழுந்துச்சு ஓடிடணும். இந்த மாதிரி இன்றைக்கும் நிறைய பேர் செஞ்சிட்ருக்காங்க தெரியுமா? ஏன்னா அவங்க வீட்டுக்கு போனாலே ஸ்ட்ரெஸ் ஆகிடுது, டென்ஷன் ஆகிடுது. ஒரு பக்கம் மேனேஜர் பிரச்சனை, ஒரு பக்கம் டிராஃபிக், ஒரு பக்கம் சண்டை, ஒரு பக்கம் ஒய்ஃப் தொல்லை, ஒரு பக்கம் வீட்டு பசங்க குழந்தைங்க, வீட்டுக்கு வந்தாலே டென்ஷனாக இருக்குன்னுவாங்க. வீட்டுக்கு வந்தால் டென்ஷன் ஆகுது யார் வாயில சொல்கிறாங்களோ அந்த வீட்டில் காசும் தங்காது, மன நிம்மதியும் இருக்காது, பீஸ்ஃபுல்லான லைஃபும் இருக்காது, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பும் இருக்காது. ஏன்னா அவன் தான் வீட்டுக்கு வந்தாலே வெறுப்புத்தன்மை வந்துடுதுல. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா மனுஷன் கிடையாது, நம்ம செய்கிற தவறுகள் தான். மனுஷன் மனுஷனால் கிடையாது, ஆனால் அதே மனுஷனால் செய்கிற தவறுகள் தவறுகள் ஏன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு துணி துவைச்சாங்கன்னா உடனே அதை காய போட்டுடணும்.
செய்யக்கூடிய தவறுகள்.
ஆனால் சில பேர் என்ன காலையில் துவைச்சி சாயந்தரம் தான் காய போடுவாங்க.
ஆமா, அது அந்த கூடையிலேயே இருக்கும்.
அது அப்படியே கிடக்கும். அதுவும் ஒரு பேட்ஸ்மேன் தான். என்ன தான் துவைச்சாலுமே பழைய துணி தானே துவைக்கிறோம், புரியுதுங்களா? ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வீட்டில் சாப்பாடு வெடிச்சோன்னே அது சுடு கஞ்சியாக இருந்தாலும் சரி, இல்லை அரிசி கலந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, அதை உடனே டிஸ்போஸ் பண்ண மாட்டாங்க, அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. கேட்டால் மாடு வரணும், மாடு வரதோ இல்லை சாயந்தரம் ஆகிடும், சூரியன் உதிர்ந்து மறைஞ்சிரும், அதுக்கப்புறம் போய் அந்த வெளியில் ஊற்றுவாங்க. அப்போ அதுவும் ஒரு துர்நாற்றம் தான், புரியுதுங்களா?
ம்.
அதே மாதிரி வீடு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கிற வீடாக இருந்தால் ஒரு இதெல்லாமே வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நடக்கக்கூடிய நான் விஷயம் சொல்கிறேன்.
ஆமா, ஆமா. டே டு டே லைஃப்ல நடக்கக்கூடிய விஷயங்கள்.
ஒரு ஆ ஒரு மாந்திரிகர் ஒரு மாந்திரிகர் பாய் வந்து இப்படி சொல்கிறாருன்னு கிடையாது. மாந்திரிக பாயாக இருந்தாலும் நம்ம நம்மக்கிட்ட வர மக்கள் நல்லா இருக்கணும், இதுதான் விஷயம் தவிர இந்த மாந்திரிகன்ற இதில் சேரலை. நம்ம மக்களுக்கு என்ன சொன்னால் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவங்க லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் பேய் ஓட்டுறதோ சைத்தான் ஓட்டுறதோ மந்திரம் எழுதுறதோ தகவல் எழுதுறதோ அப்புறம் நான் சொல்லிட்டு இருக்க ஒரு ஒரு வீடியும் வரும் முன் காப்போம், இதுதான் நம்மளோட கான்செப்ட், புரியுதுங்களா?
காப்போம்.
ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கிற வீடாக இருந்தால் ஒரு ஹக்கீஸ் கழட்டி வச்சா, ஒரு பழைய துணி கழட்டி வச்சா அதை உடனே வாஷ் பண்ணிடணும். அது துர்நாற்றத்தில் விடக்கூடாது. காலைல கழட்டி வச்சா மறுநாள் காலைல கழுவுறது, ஹவுஸ் மேட் வந்து கழுவுறது, வீட்டு ஆயா வந்து கழுவுறது, இல்லை வீட்டுக்கு வர வேலை செய்கிறவங்க இருக்குது, அது வரையும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே கிடக்கும். ஒன்று. அதே மாதிரி நைட்டில் பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சோன்னா அது பெட்டாக இருந்தாலும் சரி, அது கீழே படுக்கிற பாய் படுக்க இருந்தாலும் சரி, உடனே அதை சுத்தம் பண்ணி ஒதுக்கி க்ளீன் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடணும். பெட்டாக இருந்ததுன்னா நம்ம படுத்த பிறகு எப்படி நைட்டு தூங்குறோமோ அதே மாதிரி காலைல துணியெல்லாம் சரி பண்ணிட்டு தலகாணி சரி பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த பெட்லேருந்து எந்திரிக்கணும். இதெல்லாமே நம்மளை நம்ம மாற்றக்கூடிய ஒரு விஷயம், புரியுதுங்களா? வீட்டையும் பூஜை அறையையும் கிச்சனையும் இந்த மூணுமே நீங்கள் எவ்வளோ சுத்தமாக வைக்கிறீங்களோ அவ்வளவும் உங்கள் வீட்டில் மன நிம்மதியாக இருக்கலாம். வருமான செல்வம் பெருகும், வர காசு கையில் தங்கும், வீண் விரயம் வீண் செலவு ஆகாது. என்னால் உத்தரவாதம் ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுத்தம் தான் சோறு போடணும். அதுக்கு அர்த்தம் என்னன்றதுன்னா சுத்தமாக இருக்கிறதுல சாப்பிட்றது கிடையாது.
ம்.
சுத்தம் சோறு போடணும்னா எங்கே சுத்தமான மனசு, சுத்தமான உடம்பு, சுத்தமான எண்ணம் இருக்கானோ அங்கே தான் இறைவன் இருப்பான். இவ்வளோதான் கான்செப்ட். இதானே உண்மை.
கண்டிப்பா.
வீடும் சுத்தமாக இருக்குது, சுற்றி இருக்கிறவங்க ம மக்கள் மனசும் நல்லா இருக்குது, தன் அந்த அந்த நபரோட மனசும் நல்லா இருக்குது, மனசில் எந்த கெட்டணமும் கிடையாது, நல்ல பாசிட்டிவான மைண்டு, பாசிட்டிவான வீடு, சுற்றி பாசிட்டிவ் வருதுன்னா அப்போ உனக்கு செல்வம் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ம். ம்.
ஆக்சிடெண்ட் ஆகாது, விபத்து ஆகாது, பிரச்சனை வராது, கடங்காரெலாம் மாட்ட மாட்டேன், எவன் கை கட்டி நிற்க மாட்டேன், எவன்கிட்ட கை கட்டி பதில் சொல்ல மாட்டேன், நீதே நீயே ராஜா நீயே மந்திரி, அப்படி வாழலாம். இதுக்கு வந்து நம்ம நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டு வாழணும், வீட்டில் நல்லா பர்க்கத்து வரணும், நல்லா லக்ஷ்மி கலாட்சம் வரணும், கையில் காசு தங்கணும்னா நம்ம ரொம்ப பெருசாக ஓடணும், அது பண்ணணும் இது பண்ணலாம் ஒன்றுமே கிடையாதுமா. டே டு டே லைஃப்பில் நம்ம இருக்கிற நம்ம பண்ணக்கூடிய விஷயத்தையே வந்து கரெக்டாக முறையாக பண்ணிடணும்.
ம்.
கரெக்டாக எந்திரிக்கணும், கரெக்டாக சாப்பிடணும், கரெக்டாக வாஷ் பண்ணணும், கரெக்டாக குளிக்கணும், எல்லாமே ப்ரொசீஜராக கரெக்டாக பண்ணணும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தன் குழந்தைய சுத்தமாக வச்சுக்கணும், வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், பெட்ரூமை சுத்தமாக வைக்கணும், கிச்சனை சுத்தமாக வைக்கணும், மெயின் வாசல்களை சுத்தமாக வைக்கணும். அது அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் சரி, கிராமத்து போடு வீடாக இருந்தாலும் சரி, அது ஓலை வீடாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு வாசல் தான்.
ஃப்ளாட்டுக்கு தான் வாசல் கிடையாது, ஓலை வீட்டுக்கு கூட வாசல் இருக்குது.
ம்.
நாலு பக்கம் ஒரு ஒரு கொம்புல ஒரு தார்பை கட்டினா கூட அதுக்கு ஒரு வாசல் இருக்குது. அதுவுமே ஒரு வீடு தான். வானத்தை மறைச்சி ஒரு பரதா கட்டினா அதுவுமே ஒரு மறைப்பு தான், அதுக்கு பேர் வீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது அதில் வாழ்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா மன நிம்மதியாக வாழ்ந்துருக்கான். பார்த்துட்டு பார்த்துட்டு இருப்பீங்க,
ஆமா, ஆமா. பணம் இருக்கிறவங்களோட பணம் இல்லாதவங்க தான் நிம்மதி ஜாஸ்தி.
நிம்மதியாக வாழ்வான், நிம்மதி ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா எதை பற்றி யோசிக்க மாட்டான். எந்த ஏடிஎம் காரன் வருவான், எந்த கிரெடிட் காரன் வருவான், எந்த கார் கார் லோன் வருவான், எந்த டியூ காரன் வருவான், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையா.
கவலன்றது இருக்காது.
சம்பாதிப்பான், சாப்பிடுவான், சரக்கு அடிப்பான், தூங்குவான், நிம்மதியாக இருப்பான். திருப்பி நாளைக்கு எதிர்ப்பான், சம்பாதிப்பான், சாப்பிடுவான். ரொட்டீனாக இதுதான் போவான். அவனுக்கு பாருங்க நோயே வராது, எந்த ஹாஸ்பிட்டலும் போக மாட்டான்.
ம், ம்.
ஆனால் நம்ம ஆளுங்க பாருங்க, மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிப்பாங்க, ஐம்பதாயிரம் லீவ் கட்டுவாங்க, முப்பதாயிரம் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுவாங்க, இருபது ரூபா பாக்கெட்டில் செலவு வச்சுப்பாங்க. அந்த இருபது ரூபா இதுக்கு பெட்ரோல் போடுது.
<laughs>
இங்கே வயிற்றுக்கு போடுற உணவோட பெட்ரோலுக்கு போடுறதும் டியூக்கு போடுறதும் அதிகம்.
ஜாஸ்தி, ஜாஸ்தி.
இறைவன் நம்மளை படைச்சது வந்து நம்ம நம்ம வாழ்கிறதுக்காக. ஆனால் நம்ம எங்கே நம்ம மத்தவனை தான் வாழ வச்சுட்ருக்கோம், இன்க்ளூடிங் மீ. நானாக இருந்தாலும் சரி, அத்தியாவசியம் பண்ணேன்னா அது மத்தவனை தான் வாழ வைக்கிது.
ஆமா, ஆமா.
ஸோ தயவு செஞ்சு நான் சொல்கிற மக்களே, இது எல்லாமே உங்களுக்கு பொதுவான ஒரு ஜென்ரலாக சொல்லியிருக்கேன். இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கேட்ட வார்த்தைக்கு இதுதான் உண்மை.
கண்டிப்பா.
நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லாத்தையும் மாற்றணும். அப்போ தான் இந்த தே லக்ஷ்மி கலாசம், பர்க்கத்து, இந்த மன நிம்மதியான பீஸ்ஃபுல்லான மைண்டை வச்சுட்டு சந்தோஷமாக வாழலாம். ஸோ நான் சொன்னதை எல்லாமே கடைப்பிடிங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க பாய். நன்றி.
நன்றிம்மா.